நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இனிமே தாங்க சம்பவம் காத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதா இருக்கால, அப்படியே சும்மா மாமனுக்காக ஆசையா பாலை எடுத்துன்னு ஒரு பக்கம் போறாங்க. மாமா எங்க இருக்க அப்படின்ற மாதிரி போய் பாலை எடுத்து போய் கொடுக்குறாங்க. அந்த பாலை வாங்கிட்டு, ரஞ்சிதம் நீ பால் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அப்படியே போயிட்டு ஒரு கிளாஸ் எட்டுனறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் ஒரு பக்கம் கேட்கிறாரு. என்ன இது மாமா கிளாஸ் கேட்கிறாரு, ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எட்டுனா அந்த பாலை பாதியை ஊத்தி ஃபர்ஸ்ட் இதை குடி, அதுக்கப்புறம் நான் இதை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் மாமா எதனால இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதம் கேட்கறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் என்ன சொல்லுவாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அடியே உன்னை நம்பி நான் அந்த வீட்டுல என்னதான் பண்ண சொல்ற சொல்ல பார்க்கலாம். ஆல்ரெடி என்ன கட்டின பாவத்துக்கு மல்லி ஒரு பக்கம் ஜெயில தள்ளி விட்டீங்க, இப்ப இதுல பாய்சனா கலந்து என்ன கொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம், நீ குடி அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான் ரஞ்சிதா அப்படியே சும்மா கோவத்துல அந்த கிளாஸை கீழே பொட்டுன்னு போட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நீ இப்படி போட்டு போனா என்ன அர்த்தம், கோவத்துல போட்டு போறேன்னு அர்த்தம் இல்ல, நீ பாய்சனை கலந்து வச்சுட்டு கலக்காத மாதிரி நடிச்சிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுது. உடனே பார்க்கணுமே, ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு நான் படாத பாடுபடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா ஒரு பக்கம் அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த பக்கம் போறாங்க. ராஜம்மா பார்த்தே ராஜம்மா அந்த விஜய் மாமனுக்கு இவ்வளவு குசும்புன்னு சும்மா தேவையில்லாம என்னவே நோண்டு நோண்டு நோண்டுக்கிறாரு. அந்த விஜய்க்கு கூடி சீக்கிரம் ஒரு பாயாசத்தை போடணும். நானும் சரி போனா போது போனா போதுன்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்கேன். இவன் திரும்ப நம்ம கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் அப்படியே சும்மா நவிலிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். அதனால இது இப்படியே விட்டோமே நம்மளோட கதை ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தாயிரம். இதுக்கு மேல இதை இப்படியே விடக்கூடாது. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் சூடோட சூடா ஆற விடாம அப்படியே சும்மா அடி அடின்னு அடிச்சு ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு ஒர்க் அவுட் ஆகுமா இல்ல சாத்தியமாகுமா? வாய்ப்பு இருக்கா? எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை எப்படி நாம தேர்ந்தெடுக்கிறோம் அதை பொறுத்து தான் வாய்ப்புன்றது அமையும். அது போலதாங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்படி என்னடா விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி ஒரு பக்கம் ஜெயில அம்மா தாயே என் வாழ்க்கையே வாழ்வியமாயம் அப்படின்னு சொல்லிட்டு செவத்துக்கு சந்தனம் உட்கார்ந்து இருக்காங்க. அடே இங்கெல்லாம் பெருகிறதுக்கு அங்கங்க டஸ்ட் இருக்குது, எல்லாமே நீங்க தான் கிளீன் பண்ணணும், எழுங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் அதிகாரமா இது பண்றாங்க. நாங்க ஒன்றும் உங்களுக்கு அடிமை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்க பண்ண தப்புக்கு ஜெயில வந்துக்கிறீங்க, நீங்க இருக்கிற இடத்தெல்லாம் நான் கிளீன் பண்ணிட்டுங்களா, உங்களோட தலையெழுத்து நீங்க பண்ணி தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் உப்பு தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் சொல்றாங்க டைலாக். நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான் மேடம், நீங்க ரொம்ப பெரிய ஆள் தான், நாங்க ரொம்ப சின்ன ஆள் தான், ஆனா எங்களுக்கும் கொஞ்சமான மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடிங்க மரியாதை கேட்குது மரியாதை, அந்த லத்தி அடுறீ நீங்க லத்திலே மரியாதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு கோபமாக, சரி மல்லி வேற வழி என்ன பண்றது ஏன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா கிளீன் பண்ணிட்டு திரும்ப அங்கேயே போய் அமைதியா உட்காராங்க. சாப்பாடு வந்து சாப்பிடாம ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம வெண்பா ஒரு பக்கம் ரூம்ல உட்காந்து என் அம்மாவை எப்படி போலீஸ் புடிச்சுன்னு போனாங்க, இனிமே அம்மாவை என்னால பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி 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 அழுதுன்னு இருக்காங்க. இப்படியே ஒரு பக்கம் போயிருமாடா, பாவண்டா மல்லி, ஏன்டா ஜெயிலே வச்சுருக்கிறீங்க, கொஞ்சமானா அந்த பொண்ணு கண்ணை காட்டுங்களடா. இந்த விஜய் என்ன பண்றாரு இங்க வந்து உட்காந்து, அங்க வெண்பாவை யாருதான் பார்த்து போறாங்க, அப்படியே வெண்பா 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 வெண்பான்னு சுத்தி இருந்தாங்க. இப்ப என்னடான்னா வெண்பாவை பாரு இன்பாவா பாரு அப்படின்ற மாதிரி வெண்பாவை கான்செப்ட்ல காட்ட மாட்டேறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெண்பா சந்தோஷமா தாங்க இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. அன்னபூர்ணி இருக்காங்க. நம்ம அன்னபூர்ணியை பத்தி நல்லாவே தெரியும். அன்னபூர்ணி வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத வெண்பா, நான் இருக்கிறல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லி தூங்க வைக்கிறாங்க. ஆனா வெண்பா மனசுக்குள்ள கஷ்டம் இருக்கு, அம்மா இல்லையே அம்மா இல்லையேன்னு சொல்லிட்டு. சரி இருக்கட்டும், கஷ்டம்ன்றது என்னங்க, வாழ்க்கையில வந்து வந்து போறதுதான், அதுக்குன்னு பர்மனண்டா கஷ்டம் இருந்துருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. வாழ்க்கைனாவே இந்த சின்ன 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 கஷ்டங்கள் வரதா வர, அந்த கஷ்டத்தெல்லாம் நாம தான் ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டு சரி இருக்கட்டும் பாத்துக்கலாம்டா, எவ்வளவோ பிரச்சனை பார்த்துருக்கு, டேய் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, நம்மளுக்கு இதெல்லாம் தூசி தட்டி விடுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசனை இருக்காங்க. யோசனைகள் பல பல இருக்கு. அது ஏத்த மாதிரி நாமளும் ஒரு பக்கம் புது புதுசா தின தினசா பண்ண ஆரம்பிச்சோம்னா நாம தாங்க ஜெயிக்கிறது. இனிமே நம்மளை யாருமே தட்டியும் கேட்க முடியாது, தட்டி ஓட்டவும் முடியாது அப்படின்றத கான்செப்டை நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, நம்ம விஜய் சும்மா இருந்தாரா, கரெக்டா அந்த போன்ல ரெக்கவர் வீடியோ இருக்குல்ல, அதை ரெக்கவர் பண்ணி பாக்குறாங்க. அதுல இருந்து ஆதாரத்தை எடுத்து போயிட்டு அம்மாடி ராஜேஸ்வரி கொஞ்சம் வெளியே வா தாயே அப்படின்னு சொல்ல சொல்ல ராஜேஸ்வரி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். என்னம்மா இது, என்ன இது, மல்லி எந்த ஒரு தப்பும் செய்யல, ஆனா தப்பு செஞ்சா அவ தள்ளி விட்டா, அதையும் ரெண்டு முட்டை கண்ணால பார்த்தான்னு சொல்லிட்டு சொல்றியே, அந்த நொல்ல கண்ணு, அந்த நொல்ல கண்ணால பார்த்து அந்த வீடியோவை பாரு, எங்க தள்ளி விட்டதே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்படியே ராஜேஸ்வரி ஒரு பக்கம் ஆவணா ஆவணா ஊனா ஓவனா இதெல்லாம் அப்பவே கத்தான்ட்டாங்க. நீ மேட்ருக்கு வாமா, என்ன ஏதோ சொன்னியே அப்படியே சும்மா பெரிய பருப்பு மாதிரி பேசினிருந்தியே, இப்ப பேசு பேசு, தைரியமான ஆள் தானே நீ, பேசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க ரஞ்சித் வந்து என்னமாமா நீங்க சும்மா சும்மா ஏதோ நோண்டினே இருக்கிறீங்க, ஏதோ தற்செயலா நடந்துச்சு, சரி விடுங்க, நாங்க பார்த்தது இல்லைன்னு ஆயிப்போச்சு, இப்ப என்ன போய் மல்லியை வெளியே கூட்டாரு போறீங்க அவ்வளவுதானே, போய் கூட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்லி முடிச்சிடுறாங்க. அசால்ட்டை வேற மாதிரி தான் கவனிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போக. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.